எத்தனைய சித்தனுங்க கத்தியாச்சு.
கத்தி கத்தி தொண்ட தண்ணி வத்தி போச்சு.
மொத்தமாக சொன்னதெல்லாம் போறலையா, காதுலதான்
சுத்தமாத்தான் ஏறலையும்.
தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தன ஓய் தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தன ஓய். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், அடநெல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் இந்த மதம். அட பொங்கையா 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 பொல்லாத பூசலன் ஏசலன் ஏனையா, கூட வாங்கையா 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 சொல்லாத சங்கதி சொல்லுறங்கேலையா, அந்த ஆண்டவதான் கெட்டவனா.
கிறிஸ்தவனோ முஸ்லிமா இல்லை இந்துவா,
வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா
நாரதர் வாழ்த்துக்கள் மா,
நல்லவங்க அனைவருக்கும்.
நாரதர் ஆசிகள் மா.
ஐயாகோ ஐயாகோ. மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா.
மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
மனிதன் என்ன பார்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, இது என்ன ஜென்மமடா. அடையார திருந்தலையே
அதற்காக வருதலையே,
அடையார திருந்தலையே,
அதற்காக வருதலையே.
நீயும் நானும் ஒண்ணு, இது நிஜம்தான் மனசுல எண்ணு, பொய்யையும் முரட்டையும் கொண்டு இந்த பூமியை புதுசா பண்ணு. சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா சொல்லாமல்
சொல்லாமல் உன் வழி செல்லவா செல்லவா,
அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா.
மாறாமல் மாறுதல் வண்டிடும் அல்லவா.
வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா
மாறுதல் வாழ்த்துக்கள் மா,
நல்லவங்க அனைவருக்கும்.
அனைவருக்கும்
நாரதர் ஆசிகள் மா.
சிந்திய எப்படி சிப்பிக்குள் போட்டாச்சு.
கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா.
கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் உண்மையடா.
கூட்டல் மற்ற வாழ்க்கையில் இருக்குது, பாவத்தை பெருக்குது, இது என்ன ஜென்மமடா. இப்ப புதுசா கணக்கெழுது,
நாளைக்கு வரட்டும் நல்ல பொழுது,
இப்ப புதுசா கணக்கெழுது.
நாளைக்கு வரட்டும் நல்ல பொழுது.
அடடா ஞான தங்கம், இங்கே நான் ஒரு ஞான சிங்கம்.
யான் ஒரு ஞான
கேட்டா பொய்களை ஓடும், ரெண்டு போட்டா உலகம் மாறும். பத்திரம் பத்திரம் பத்திரம்,
தீர்ப்பு நாம் பக்கத்தில் வருது வருது,
அட சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியத்தின் சங்கதி சீக்கிரம் வருது.
வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா
நாரதல் வாழ்த்துக்கள் மா,
நல்ல வந்த அனைவருக்கும்.
நாரதல் ஆசிகள் மா.
காணிலே கணம்பாடி காண்படி வியக்கபடி ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ஆயலொட்டி கொண்டிருக்கும் குறிஞ்சி கொட்டவனின் குலக்கொடியே நீர் வாழ்க, குளம் வாழ்க, கொற்றம் வாழ்க. உம்மை பற்றி உன்னிடத்திலே ஒரு சில விவரங்கள் யாம் கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்கலாமா?
மிச்சமுகள் வேங்கடவ வெண்பாவிர பாதியில் செல் ஜென்மம் எடுக்கவா. மச்சா கூர்மா கோலா சிங்கா வாமா ராமா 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 கோபாலா மாமா என்ற பரந்தாமனின் புகழை அனுதினமும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய தாங்கள் எங்களிடத்திற்கு வந்தது இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிக்கிற சுவாமி. உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்றும், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்றும் அவையும் இடைக்காடனும் ஐயன் திருவள்ளுவரின் வாய்மொழிக்கிணங்க உன்னே முக்கால் அடியிலே ஏழு சிறிலே அமைந்த திருக்குறளுக்கு மெருகூட்டியது போல் தாங்களும் இந்த சிறிய பெண்ணுக்கு நல்ல புகழை சேர்க்க வேண்டும் என்று நான் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்து அங்கனர் ஓடி காட்டி ஆண்ட தமக்கு நாடு மங்கீர் வதன சித மதியிர் மருங்கூடி செங்கேல் குழான திருமுனைப்பாடி நாடு என்ன? நல்லா கவனிக்கணும் வள்ளி நாயகன்.
சொல்லுங்க.
நான் சொன்னதுலையும் ஒரு அர்த்தம் இருக்கும், சொன்னதுலையும் ஒரு காரணம் இருக்கும்.
ம்
மற்கொண்ட தின்புயத்தான் மாநகர் விட்டுக்கு வந்தேன், சொற்கொண்ட பாவின் சுவையறிவார் இங்கில்லை, விற்கொண்ட பிறைக்கும் வேலி தரும் கூலி நெற்கொண்டு போகணும் நில்லாய நெடுஞ்சு வரேன்.
மாநகர் விட்டுங்க
நீங்க பாருங்களேன், உங்க நாடு என்ன நாடு?
தொண்டை நாடு.
அருமையா. மொத்தம் எத்தனை நாடு? நாடு நிறைய நாடு இருக்கு.
ஆமா,
பொதுவா சொன்னோம்னா எந்தெந்த நாடை சொல்லுவோம்?
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
சேர சோழ பாண்டிய நாடு தான்.
ஆமா,
அப்போ உங்க நாடு என்ன நாடு?
தொண்டை நாடு.
ஓ, சோழ நாடுனா சோறு உடைத்துன்னு அர்த்தம்.
சேர நாடுனா வேலம் உடைத்துன்னு அர்த்தம்.
வேலம்னா
வேலம்னா யானை
ஆ சரி. பாண்டிய நாடுனா சரி.
முத்துடைத்து.
உங்க நாடு என்ன நாடு?
தொண்டை நாடு
தொண்டை நாடு என்ன உடைத்து?
சான்றோர்கள் உடைத்து.
சான்றோர்கள்னா
மெத்த படித்தவர்கள் அறிவாளிகளெல்லாம் ஞானிகளெல்லாம் இருக்கக்கூடிய நாடு எங்க நாடு. என்னை மாதிரி
சொல்லு, கேட்கறதுக்கு பதில் மட்டும் சொல்லு. என்னைய மாதிரி தயவு செய்து சொல்லாத,
பொறாம
என்னைய மாதிரி மட்டும் சொல்லாத நீ தயவு செய்து, உன்னைய மாதிரி அறிவில்லாதவர்கள்னு சொல்லிடாத தயவு செய்து. நான் என்ன கேட்கிறேன்னா, இல்லை எனக்கு நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
உங்களுக்கு பொறுக்காது, எனக்கு தெரியுங்க இப்படி சொன்னா.
நான் படித்தவர்கள் மட்டும் தானே இருக்காங்க ஐயா, வேற யாருமே இல்லையா?
சொல்லுங்க. ஆமா. ம்.
அப்படிதான் நீ சொல்றீங்க.
இல்லை, படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்கன்றேன்.
அதே நிறைய பேர் அங்கே இருக்காங்க.
ஆமாம், அதில் நானும் ஒன்று.
அப்படி உங்களை தவிர உங்களை தவிர இருக்கவர்கள் அனைவரும் படித்தவர்கள்.
ஏ
அதானே உண்மை, அப்படிதானே சொல்லுங்க. இல்லை நீ படிச்சதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டு, நீ என்ன படிச்சிருக்கங்கிறதுக்கு.
ஏங்க அதுக்காக
இல்லை நீ என்ன படிச்சிருக்கங்கிறதுக்கு. நான் வந்து இப்போ அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாமி ஈசத்துவம் வசித்துவம்.
அஷ்டமா சித்துக்கள்.
இப்போ மாங்கிறது என்ன?
மாமேதை பெரியன்னு அர்த்தம்.
மா அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரியன்னு அர்த்தம். மா என்றால் பெரிய, மா வீரன், மா மேதி, மகாலட்சுமி.
மாமேதை மகாலட்சுமி
மா என்றால் பெருசிறப்பு.
பெரியதுன்னு அர்த்தம்.
இன்னொரு மாவை போட்டா சரி, உங்களுக்கு மாமா யாரு?
ஆமாம். ஆ
இல்லம்மா, மா என்றால் பெரியவர், படித்தவர், அறிவாளி, ஞானி அப்படின்னு அர்த்தம். மா என்றால் பெரியவர்கள்னு அர்த்தமே, பெரிய அறிவாளி அர்த்தம். இன்னொரு மாவை போட்டா படித்தவர்களிலும் படித்தவரே, பெரியவர்களும் பெரியவரே, சிறந்தவர்களும் சிறந்தவரே. அதான் மாமா. அதான் உண்மை. உங்களுக்கு மாமா யாரு?
யாருக்கு தெரியும்?
மாமானா வாத்தியார் யாருன்னு ஒரு ஆசிரியர். அதான் படித்தவங்க தானே சொல்றான்.
ம் அப்படி ம்
இப்போ நானும் மாமா தான், பெரியவரும் பெரியவரே. நான் டபுள் எம்ஏ, நான் எம்ஏ எம்ஏ மா மா.
ஒரு ஆசிரியர்.
அப்புறம் எப்படி எழுதுவ?
ஆ அப்படிதான் எழுதணும்.
எம்ஏ எம்ஏ போட்டால் மாமா படித்தவர் ஸ்ரீராமன் எல்லாம் அந்த சொக்கலியன் எல்லாம் இருக்காங்க.
மாமா.
மா பக்கத்தில் ஏ போட்டு மாவுக்கு பக்கத்தில் ஏ போட்டால் மாமா தானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ டபுள் எம்ஏ தானே, ரெண்டு எம் ரெண்டு ஏ, டபுள் எம்ஏ.
அப்பா எப்படி வந்து சிக்கிறீங்க பாருங்க.
இல்லை இதான் இருக்கா இல்லையா? நம்ம படித்தது ஆறாவது தாங்க.
ம்.
நீங்க நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் நினைச்சக்கூடாது. என்ன அப்படி நினைச்சிருக்கானு. இப்போ நான் உங்கள்ட்ட கேட்கறேன்னா, கங்கையும் மதியும் பாம்பும்னே. கங்கைன்னா என்ன?
கங்கைனா ஆறு,
அது யாரு?
அது ஒரு பெண்ணு,
ஆறுன்னையே, அது யாருன்னே?
ஒரு பெண்ணு.
கங்கைனா என்ன?
ஆறு.
அஞ்சு மூணு நாலு எல்லாம்
என்ன ஆறு ஏழுன்ட்டு ஆறு ஏழுன்ட்டு
ஆஹா நதி, நதி.
அன் நதி அப்படிங்கிறீங்க நீங்க.
ஆ ஆமாம்.
சரி, இப்போ ஆறுங்கிறீங்க, ஆறு நதி இதெல்லாம் வேற வேறையா இல்லை ஒன்று தானா?
ம் எல்லாம் ஒன்று தான்.
ஆறு ஒன்றுதான், நதி ஒன்றுதான்.
ஆமாம்,
அப்போ நதி ஆறு இல்லை ஆறு நதியா இல்லை நதி ஆறாமா இல்லை ஏதாவது?
இல்லை நதியா யாரு?
நதி தாங்க.
நீங்க ஏன்னா நீங்க வந்து படிச்சவங்க, நீங்க தொண்டை நாடு
இல்லைன்னா நதியா யாரு?
பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நதினாலும் ஆறுனாலும் எல்லாமே ஒன்று தான்.
ஒன்று தானே.
ஆமாம்.
சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா ஏன்னா படித்த அறிவாளிகள் இருக்கும் இடத்திலே ஒருவர் எதிராளி பேசும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது அறிவு வேணுமா இல்லையா?
ஆறு நாளும் நதி நாளும் ஒண்ணுதான், அப்படிதானே?
ம்
சரி, ஆறுங்கிறது ஒண்ணு, நதிங்கிறது ஒண்ணு, எத்தனை?
ம் ஒன்று ஒன்று பதினொன்னா?
ஆறுங்கிறது ஒண்ணுமா, நதிங்கிறது ஒண்ணு.
ஐயோ எப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் பைத்தியம் ஆயிருவேன் போல.
ஆறுங்கிறது ஒண்ணுமா, நதிங்கிறது
ஐயா சாமி, சிவபெருமானுடைய தலையிலே இருக்கக்கூடியவள் கங்கை. அந்த கங்கை நதியை தான் நீங்க கங்கையும் மதியும் பாம்பும் சொன்னீங்க, அதை தானே?
அப்பா
எப்பா
என்னங்க என்ன?
கோளாறு. அண்ணா ஒரு பிரச்சனை இல்லைண்ணே, நீ விடுனே.
சரி,
ரோஷம் வந்துருச்சு அவங்க அண்ணனுக்கு.
இந்த கங்கை என்ற நீங்க சொன்ன ஆறு எப்படி சிவன் தலைக்கு வந்துச்சு?
ம்
அடுத்து என்ன சொன்னீங்க? கங்கையும் மதியும்.
மதியும் பாம்பும்.
மதினா என்ன?
மதினா நிலவுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
சரி, உங்களுடைய பொருள் வந்து நிலவுன்னு ஒண்ணு,
ஆமா. மதினா மதிக்கிறதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
மதிக்கிறது.
ஆமா.
ஆமா, சரி,
மதினா அறிவுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
பலே பலே, ஆ சரி,
ஆமா.
ம் அதானே.
ம்
மதினா நிலவுன்னு ஒன்று பொருள் இருக்கு.
ம்
மதி என்றால் அறிவுன்னு ஒரு பொருள் இருக்கு.
ம் மதிக்கிறதுன்னு ஒருத்தர் இருக்கு.
மதினா மதிக்கிறது அப்படின்னா என்ன மதிக்கிறது?
பிறனை மதிக்கிறது
ஒரு பொருளை மதிக்கிறது இல்லை இன்னொருத்தவங்களை மதிக்கிறது.
ஆ, இது எவ்வளோ வருமையா, அது எவ்வளோ ஒரு மதிப்பு, அதானே. அது ஒன்று. மதினா மற்றவர்களை மதிப்பது என்று ஒரு பொருள் இருக்கு.
ஆமா.
அவங்கள மதிக்கிறப்பா, மதிப்புக்குரியவர்கள் அப்படிங்கிற அதை.
ம்
அப்ப மதி என்றாலே அறிவு, நிலவு, ஒன்றை மதிப்பது, மற்றவர்களை மதிப்பு மதிக்கக்கூடியது. அப்ப மதி என்பது நான்கு வகைப்படுமா?
ஐயோ இல்லை சாமி, மதினா மதிதான்.
இல்லம்மா, நான் தொண்டை நாடு சான்றோர் உடைத்துங்கிற அறிவாளிகிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அறிவு வரல. நீங்க கல்லூரியில் படிச்சுக்கிறீங்க, நான் ஆறாவது தாம்மா. இவ்வளவுதான் உங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம். ஏன் தெரியுமா?
ஏன்?
என்னதான் இருந்தாலும் நான் தான் மேல் படிப்பு.
ஆமா ஆமா,
ஆ, எப்படி ஒத்துக்கிறீங்க?
அதான் டபுள் எம்ஏ படிச்சிருக்கீங்கல்ல.
கிடையாது. அதுக்கு நான் வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். நான் நீங்க என்னதான் கல்லூரியில் படித்தாலும் நான் தான் முதல் படிப்புனே.
அது இல்லை, அது சரி, அதெல்லாம் இல்லை.
எப்படி சொல்றீங்க? எனக்கு முன்னாடி யாராவது படிச்சிட்டீங்களா?
அப்போ உங்களுக்கு முன்னால் ஆறாவது படிக்கல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது நான் படிச்சிருக்கேன்.
ஆ ஆ
நீங்கள் என்னை மீறி தான் போயிருக்கீங்க. அப்போ அப்போ எனக்கு அடுத்து தான் நீங்கள்.
ஆமா
அப்போ முதல்ல நான் தான்.
ஆமாம் ஆமாம். எங்கேருந்து சாமி பிடிச்சிங்க இவரை?
உடப்பம்பட்டி நான் அங்கே தான்.
இவ்வளோ கோளாறு பிடிச்சவரா இருக்காரே.
இங்கே பாருங்கங்க,
நல்லா பார்க்குறேன், சொல்லுங்க.
முதல்ல ஆறை தாண்டி தான் நீங்கள் போறீங்க.
ஆமா, ஆறா தாண்டி.
அப்போ நான் ஆறாவது.
ஆமா.
எந்த ஆறை தாண்டினீங்க நீங்கள்? ஒன்று வையை ஆறு தாண்டுங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். நான் ஒரு மணி நேரத்து போல இருக்க மாட்டேன்ப்பா, பாத்துக்கோங்க. அப்புறம் நான் ஏதாச்சும் திட்டி விட்டுருவேன், பாத்துக்கோங்க. சொல்லுங்க நீங்களே.
சரி, கோவிக்காது. சரி, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். நீங்கள் என்ன தப்பு?
நீங்க என்னங்க என்ன மன்னிக்கிறது? எதுக்குங்க என்னை மன்னிக்கிறீங்க நீங்க? நான் என்னங்க தப்பு பண்ணேன் நீங்க மன்னிக்கிறதுக்கு? ஆ?
சரி விடுங்க. கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிவு வைத்த அப்படின்னு சொல்றீங்க.